Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு வாகனம் ஒரு அத்தியாவசிய பொருட்களில் ஒன்றாகிவிட்டது. அந்த வாகனத்துக்கு பெட்ரோல் நாம் எவ்வளவு இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நாம் பெட்ரோல் நிரப்பிக்கொண்டு தான் இருக்கிறோம். இப்பொழுது கிட்டத்தட்ட நூத்தி இரண்டு ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்தில் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்திருக்கிறது. மத்திய போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி சமீபத்தில் அறிவித்தார். அதாவது அந்த நற்செய்தி என்னவென்றால் பெட்ரோல் விலை ரூபாய் இருபது குறையும் என அறிவிக்கப்பட்டு இருப்பது தான். இந்த பதிவில் பெட்ரோல் விலை குறைப்பு குறித்த தகவல்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் மிக மகிழ்ச்சியான செய்திகளில் ஒன்று பெட்ரோல் விலை குறைப்பும் மொபைல் ரீசார்ஜ் பிளான் மாற்றமும் தான். பெட்ரோல் விலை ரூபாய் இருபது குறையும் என மத்திய போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்தது குடிமக்களுக்கு நிம்மதியை அளித்துள்ளது. பெட்ரோல் விலை குறைப்பு எப்பொழுது அமலுக்கு வரும் என்பது குறித்த விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படலாம். அதாவது பட்ஜெட்டுக்கு பிறகு என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி கூறுகையில், எத்தனால் கலந்த பெட்ரோல் நாடு முழுவதும் கிடைக்கும். இது கணிசமான விலை குறைவதற்கு வழிவகுக்கும். இந்த பெட்ரோல் விரைவில் பெட்ரோல் பம்புகளில் கிடைக்கும். இதன் விலை ரூபாய் இருபது குறைவாக இருக்கும் என தெரிவித்தார். டொயோட்டா ஏற்கனவே எத்தனால் இயங்கும் காரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் எரிபொருள் விலை லிட்டருக்கு வெறும் இருபத்தஞ்சு ரூபாய். மேலும் எத்தனால் இயங்கும் வாகனங்கள் தொடர்ந்து அறிமுகப்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிளெக்ஸ் எரிபொருள் ஒரு மாற்று எரிபொருள். இது பெட்ரோலுடன் எத்தனால் அல்லது மெத்தனால் கலந்து தயாரிக்கப்படுகிறது. இது பெட்ரோல் செலவை பெருமளவு குறைக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் பெட்ரோல் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இருபது சதவீதம் எத்தனாலை பெட்ரோலுடன் கலக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது பெட்ரோல் மற்றும் டீசல் தேவையை கணிசமாக குறைக்கும் என கூறியிருக்கிறார். மக்களே, இந்த விலை குறைந்த எத்தனால் பெட்ரோலை பயன்படுத்தினால் நமக்கு கணிசமான பணம் மிச்சப்படும். இந்த பெட்ரோல் வருகையினால் நமக்கு மற்ற அத்தியாவசிய பொருட்களின் விலை குறையுமா என்றால் கேள்விக்குறியே. இந்த பெட்ரோல் விலை குறைப்பு அரசியலில் இருந்து நமக்கு எப்பொழுது விடிவு காலம் பிறக்குமோ என்று தெரியவில்லை. ஆனால் நாம் அருகில் இருக்கும் கடைகளுக்கு வாகனத்தை உபயோகப்படுத்துவதை குறைப்பதால் சேமிப்பும் உண்டாகும், ஆரோக்கியமும் சீராகும். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துகள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.